இங்கே ஏண்டா கொம்பா?
நண்பா நண்பா, நான் சபையெங்கும் பிரார்த்திகளவில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன உனக்கு தெரியுமா?
யார், என்ன சொன்னாதாங்க தெரியும்.
இல்லையே, என் பெயரை தெரிவிக்கும் என்பதாக.
தெரியாது.
என நாட்டுக்கு நாடு பேரு புகழ்பெற்ற இந்நாட்டின் பெயர் கோசாரி வெற்றி என்றார்.
மகாநாடு, அழகு திருவொன்னாடு, கோசேரி வெட்டி.
நமக்கோ தாய் திருநாடு.
அழகு ஆமாங்க.
ஆண்களாக பிறந்த, பெண்களாக பிறந்த சிறியோர் பெரியோர் யாவற்ற பேர்களுக்கு கடலை போல் அமர்ந்திருக்கிறார்களே.
அப்பன்மார்களும் அருமை தாய்மார்களும் ஆமாங்க.
காரணம் என்ன?
காரணம் இன்னும் பச்சையம்மனுக்காக வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தால் நல்லம்மாள் குடும்பத்தினர்கள் இன்று நாடகம்.
ஆமா, சரி, கம்மம்பட்டியை சேர்ந்த முக்கம்பட்டியிலே வாசம் புரிந்து வரக்கூடிய நல்லம்மா அம்மா அவர்கள் தன் தங்கைக்காக குழந்தை இல்லாத காரணத்தால் 40 வருடத்துக்கு முன்னால் வைத்த வேண்டுதலையை இன்று அந்த அம்மா மூச்சிற்குள்ளேயே நாம் இந்த வேண்டுதலை நிறைவேற்றணுமே அப்படி என்று அந்த அம்மனுக்காக இன்று வைத்த வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, கூடிய ஆமாங்க. ஆமா, நிறைவேற்றணும். ஆமாங்க.
இன்று வைத்துள்ள நாடகம் சரி, ஆமா,
சிவபுராணம். சிவபுராணத்தில ஒரு பகுதி பக்த மார்கண்டன். ஆமாங்க.
பக்த மார்கண்டையர் என்னும் நாடகத்தை அரங்கேற்ற செய்திருக்கிறார். இந்நாடகத்தை வருகின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நமது கலைக்குழு சார்பாக முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
அனைத்து உள்ளங்களுக்கும் சார்பாக
இந்த பக்த மார்கண்டையர் என்னும் நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன தெரிவிக்கிறேன்.
நாடகத்தில் யார், என்ன
ஒவ்வொன்றாக சொல்கிறேன், செவி கொடுத்து அமதிக்க வேண்டும்.
அப்படியே செய்யறங்க.
பலன மார்கண்ட நாடே பல மார்கண்டையரோ வந்து மார்கண்ட நாடே மார்கண்ட பாலடிதோ வந்து பாலன மார்கண்டனுக்கு, பால மார்கண்டனுக்கு.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ? இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவார் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் என் செல்வ மகனே? இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவார் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? நீ பிறந்த காரணத்தை, நீ பிறந்த காரணத்தை முன்னவே தெரிஞ்சிருந்தா ஊசி போட்டு களைஞ்சிருப்ப முன்ன புண்டா.
4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலைகானம் 96 தத்துவம் நகுண்ட நன்னூலை கற்றுணர்ந்த குழந்தையாக பிறந்தேனே, இந்த குழந்தையின் பெயர் என்ன?
ஆமா, என்னங்க?
என்னுடைய பெயரோ பாலமார்கண்டா என்று அழைப்பார்.
ஓ மார்கண்டன்.
ஆமா,
அப்படி மார்கண்டனாக இருந்தாலும்
சரி, பாலமார்கண்டனாக இருந்தாலும் இந்த பாலமார்கண்டனை பெற்றார்களே என் அன்னை பிதா, என் தாய் தந்தை யார் சொல்லவா?
ஆமா, யாருங்க யாருங்க?
நண்பா
நண்பா
அந்த மருத்துவதி என்ன பத்தமாதா
சம்பளம் பாராத எனக்கு எனக்காச்சி என மடி மேல நண்பா வழக்க தன்மை எடுத்த என்ன பெத்தெடுத்த தந்தாரம் தாயாரா அம்மைய மருத்துவதி.
பாலன் மார்கண்டனாக இருந்தாலும்
உங்களை 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
10 மாதம் 3 நாள் அங்கற்ற சுமந்து வாடா மகனே வருங்கால இளவரசா என்று நினைத்தார்களே என் தாய்.
ஆமா.
என் தாயோ மருத்துவாவதி அம்மையார்.
ஓ, மருத்துவாதி அம்மையார். சரி, தாய் ஒன்று இருந்தால் தந்தை ஒன்று வேண்டும் அல்லவா?
சரி நண்பா, என் தாய்தான் மருத்துவாவதி.
தந்தை யார்?
என்னை பெற்ற தந்தை அவர் எப்பேறுபட்டவர், எக்குலத்து மன்னர்.
தந்தை எப்பேற்பட்டவர்? எக்களத்து மன்னர்.
நண்பா, என்ன பேரு வைத்த
தந்தாரே தந்தையாரா மிருகதரிசியாரா.
சரி.
உங்கள் தாயோ மருத்தாவதி அம்மையார். அப்படி மருத்தாவதி அம்மையார இருந்தாலும் உங்களையும் பெற்றெடுத்த தந்தையார்
என் தந்தையார் மிருகண்டையர்.
மிருகண்டையர்.
ஆமா.
சரிங்க.
மிருகண்டையருக்கும் மருத்துவாவதிக்கு பிறந்த என் பெயரோ பாலமார்கண்டன்.
பாலன் மார்கண்டன். சரிங்க.
பால்புட்டி. ஆமா.
ஏய்,
ஓய்,
அப்படி பாலமார்கண்டனாக பிறந்திருந்தாலும் நான் இருக்கக்கூடிய ஆசிரமம் இங்கே
பிறந்திருந்தாலும் எங்கே? மூஞ்சூர் மூஞ்சா
உச்சினி மகாபலிபுரம்.
உச்சினி மகாபலிபுரம்.
ஆமா, அதிகாமல் அக்ராகரத்திலே வாசம் இருந்து வரக்கூடிய ஐயர் பரம்பரையிலே பிறந்தவன்.
சரிங்க. ஓ, நீங்களா ஐயர்வாள். சரிங்க.
அப்படி ஐயர் பரம்பரையிலே பிறந்திருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா நண்பா?
எப்படி?
நான் யாரால் பிறக்கப்பட்டவன்?
யாராலங்க?
நான் எங்கிருந்து எங்க வந்தேன் நண்பா?
எங்க எப்படி பிறந்தீங்க?
நண்பா, சிவனோட அருளால நண்பத பாலனையை பெற்றெடுத்தா என் தாயே. நண்பதை ஈசனோட அருளால நண்பா, அந்த சிவபெருமான அருளால பெற்றெடுத்தா
சிவபெருமான் அருளுங்க.
இளவரமாக பெற்றெடுத்தா என் தாயே. நண்பா, மருத்துவாதி அம்மையாருக்கும் சிலதிகால புத்திரபாக்கியம் இல்லாத காரணத்தால் அந்த ஒன்னானப்பட்ட சிவபெருமானிடத்திலே வரப்பிரசாதங்களை பெற்று அந்த சிவனார் அருளால நான் பிறந்ததனால் அந்த சிவனுடைய நாமம் இருக்க வேண்டும் என்று எனக்கு பாலமார்கண்டா என்று பெயர் வைத்தார்களாம்.
மிருகண்ட ஐயருக்கும். சரி. ஓ, மரத்துல பிறந்திருக்கிறீங்க. மரத்துலங்க.
அதனால் இந்த மார்கண்டனாகப்பட்டவன் யாரு?
யாரு?
நான் ஏன் இந்த மருத்துவாவதிக்கு நான் மகனாக பிறக்க வேண்டும் அப்படி என்று வரலாறை நான் பிறகு சொல்கிறேன், சரியா?
ஏன் பிறக்க வேண்டும்? சரிங்க.
அதனால் நான் தினந்தோறும் காலையில் எழுந்தவுடனே என் தாய் தந்தை பாதத்தை வணங்கிவிட்டு நான் தினந்தோறும் அன்றாடும் காலை எழுந்தவுடனே நான் பாடசாலைக்கு செல்ல வேண்டும்.
எழுந்த உடனே எழுந்த உடனே ஓ, பள்ளிக்கூடம்.
ஆமா, அதனால் என் தாய் தந்தை திருவடியை காணணும்.
சரி. சரி, தாய் தந்தை திருவடியை காண வேண்டும்.
ஆமா, அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்துக்காக உறுதுணையாக இருந்து இந்த நாடகத்தை நாடு எங்கும் உலகம் எங்கும் பரப்ப வேண்டும் என்று நமது ஐயாவாகிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டியைச் சேர்ந்த அண்ணார் யூடியூப் சேனல்
வாங்க போலாம். இருந்து ஆமா சேர்ந்த Selvam Giramiya Therukoothu.
ஆமா.
ஆமா.
அண்ணாராகிய செல்வண்ணா அவர்கள் விடி 30 கையே சேண்டென்று ஆமா.
ஆமா. கையே தாங்க. எதுக்குமே எந்திரிச்சு போறது கிடையாது.
ஆமா.
ஒண்ணுக்கு ரெண்டு கூட போறது கிடையாது.
இந்த நாடக கலைஞர்களை வாழ வைக்க வேண்டும்,
வாழ வைக்க வேண்டும், உலகம் முழுக்க ஒளிபரப்ப வேண்டும்.
ஆமா.
ஆமா.
அப்படி என்ற உற்சாகத்தோடு வருகிற இந்த செல்வண்ணா அவர்களுக்கும் அவருடைய யூடியூப் சேனல்களுக்கும் பார்க்கக்கூடிய மக்கள்கள் அனைவர்களும் கமெண்ட் செய்து அவர் சேனலுக்கு உற்சாகம் செய்யுமாறு சார்பாக மனமார்ந்த நன்றி.
அவர்களுக்கும் ஆமாங்க. சப்ஸ்கிரைப் செய்து
இப்பொழுது என் தாய் தந்தை நான் காண வேண்டும்.
வாங்க போலாம்.
போகலாமா?